வணக்கம் பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. இந்த நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். நாம் 27 நட்சத்திரங்களை பற்றி பார்த்து வருகின்றோம். அந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை எவ்வாறு பெறுவது, நாம் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கான வழிகாட்டியாக இந்த பதிவுகள் அமையும் என்று நம்புகிறேன். நீங்கள் இந்த 27 நட்சத்திரத்தில் இன்று பார்க்க போவது மிருகசீரிட நட்சத்திரம். இது ஐந்தாவது நட்சத்திரம். 27 நட்சத்திரத்தில் ஐந்தாவது நட்சத்திரமாக அமைகிறது. இந்த ஐந்தாவது நட்சத்திரம் என்பது காலச்சக்கரத்திற்கு ரிஷபராசியில் 1, 2 பாதமும் மிதுன ராசியில் 3, 4 பாதமும் அமைகிறது. இது சுக்கிரனுடைய வீடு, இது புதனுடைய வீடு. நண்பர்களே, இது காலச்சக்கரத்திற்கு 2, 3 என்ற வீடாக அமைகிறது. அதே போன்று மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் என்ற நட்சத்திரத்தின் ஆற்றல்களை பெற்று செவ்வாய் நமக்கு பலன்களை வழங்குகின்றார். அந்த சித்திரை நட்சத்திரம் என்பது கன்னி ராசியில் சித்திரை நட்சத்திரம் உங்களுக்கு 1, 2 பாதமும், துலாம் ராசியில் 3, 4 பாதமும் அமையப்பட்டுள்ளது. இது நமக்கு காலச்சக்கரத்துக்கு 6ஆம் இடமும் 7ஆம் இடமுமாக அமைகிறது. அதே போன்று அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதம் மகர ராசியிலும், கும்பராசியில் 3, 4 பாதம் அவிட்ட நட்சத்திரம் அமைகிறது. இது காலச்சக்கரத்துக்கு 10ஆம் இடம் 11ஆம் இடமாக அமைகிறது. இப்படி காலச்சக்கரத்திற்கு ஒரு நேரியும் உங்கள் லக்னத்திலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பும், பின்பு அது நின்ற நட்சத்திரத்தின் ஒரு பலன்களும் உபநட்சத்திரத்தின் பலன்களும் இப்படி வரிசையாக பார்த்து கொண்டே போனால் உங்களுக்கு பலன்கள் ஈஸியாக வந்துவிடும். இப்பொழுது இந்த நட்சத்திரம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் என்ற 3 நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று வழங்குவதால் இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு 2 வீடுகளுக்கு பிரித்து பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஆதலால் நான் முன்கூறு கூறியது போல் எவ்வாறு கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி சொன்னேனோ அதே போன்று இந்த மிருகசீரிட நட்சத்திரமும் உங்களுக்கு 2 வீடுகளுக்கு பிரிந்து வருவதால் இது தலையற்ற, உடலற்ற, காலற்ற நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நட்சத்திர நாட்களில் நாம் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து அன்று வீட்டை சுத்தம் செய்து நாம் இது கடவுளின் அருளை பெற அன்று விரதம் இருந்து நாம் அந்த நாட்களில் இருந்தோமானால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லாம் கிடைக்கும். அந்த நட்சத்திர ஆற்றலில் கிடைக்கும் தீய பலன்கள் தவிர்த்து நல்ல பலன்களை நாம் பெறலாம் நண்பர்களே. இப்பொழுது இந்த நட்சத்திரம் மிருகசீரிடம் நட்சத்திரம் என்பது மிகவும் தைரியசாலிகள். முதலில் இவர்கள் பல துறையிலே திறமையானவர்கள் என்று கூறலாம் இவர்களை. ஏனென்றால் செவ்வாய் பகவான் அல்லவா? செவ்வாய் என்றாலே பொதுவாக இராணுவம், மிலிட்டரி இது போன்ற துறைகளில் அவர் முன்னணி வகிப்பவர், முப்படை தலைவர், இராணுவத்தை கையால் வைத்திருப்பவர். மேலும் சில சமயம் இவர்களுக்கு கவனச்சிதறல்கள் ஏற்படும். ஏனென்றால் சில முரட்டுத்தனமான சுபாவங்கள் இருப்பதால் சுயநலமிக்கவர்களாகவும் இருப்பார்கள். தேசத்தின் மீது மிகுந்த பற்று இவர்களிடம் இருக்கும். என்னவோ தெரியவில்லை, அதனால தான் அவர்கள் இராணுவத்தில் இருக்கின்றார்கள். தைரியசாலிகள், எதிலும் உறுதியான நம்பிக்கை கொண்டவர்கள், எப்போதும் சுறுசுறுப்பாக செயலாற்றும் தன்மை உடையவர்கள் இவர்கள். தாய் தந்தையிடம் அக்கறையும் பாசமும் மிகுந்திருக்கும் இவர்களுக்கு. கற்பனை வளத்துடன் இருக்கும் நீங்கள் அடிக்கடி கனவுகளில் மூழ்கி விடுவீர்கள். இப்போது உங்களின் சுய விருப்பப்படியே எந்த காரியமும் செய்வீர்கள், வேலையும் செய்வீர்கள். எடுத்த காரியத்தை துணிச்சலாக முடிக்கும் ஆற்றல் உங்களிடம் உண்டு. உங்களுக்கு நிகர் நீங்களே, இதில் எந்த சந்தேகமும் இல்லை. மற்றவர்களுக்கு கட்டுப்பட மாட்டீர்கள். ஆனால் பெரியவரிடம் பணிவாக நடந்து கொள்வீர்கள். தவறுகளை தட்டி கேட்பீர்கள். கல்வியில் ஆர்வம் இல்லை என்றாலும் பொது அறிவை வளர்த்துக் கொள்வதில் உங்களுக்கு நிகர் நீங்களே. உத்தியோகத்தில் ஒழுங்குமுறையை கடைபிடிப்பீர்கள். கடினமான உழைப்பில் சளைக்க மாட்டீர்கள். நீங்கள் விரும்பியபடியே திருமணம் நடக்கும். அதே போன்று பிள்ளைகளிடம் மிகவும் அன்பும் அக்கறையும் செலுத்துவீர்கள். பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீர்கள். பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு சொத்து சம்பாதித்து வைப்பீர்கள். குழந்தைகள் வளர்ச்சி அதை அதிக அக்கறை கொண்டவர் நீங்கள். மற்றவர்களை கவரும் வகையில் பேசுவீர்கள். நீங்கள் இருக்கும் இடத்தில் நீங்கள் தான் முதன்மை ஸ்தானத்தில் வகிப்பீர்கள். எப்போதுமே செவ்வாய் என்றாலே முதன்மைப்படுத்திக் கொள்ளும் தன்மை. ஆதலால் ஒரு 100 பேர் கொண்ட சபையில் நீங்கள் முதன்மையான நபராக காட்சியளிப்பீர்கள் நண்பர்களே. கஷ்டங்கள் அடுக்கடுக்காக வந்தாலும் எந்த சூழலிலும் சர்வசாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய ஆற்றலும் தைரியமும் திறமையும் தைரியமும் கொண்டவர்கள் நீங்கள். மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டீர்கள். விட்டு கொடுப்பதில் மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுப்பதில் மூலம் நண்பர்களிடமும் உற்றார் உறவினர்கள் மக்களிடம் நல்ல அன்பை பெறுவீர்கள். நண்பர்களே, எதையும் வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டீர்கள். நீங்கள் உங்கள் சூழ்நிலை எப்பொழுதும் உங்களிடமே இருக்கும். வேகம் இருந்தாலும் வேகம் உள்ளோர் நீங்கள். இது போன்ற நட்சத்திரத்தின் தன்மை நாட்டு மக்களையே காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் உங்களுக்கு நல்ல பயன்களை தருகின்றது. இந்த நல்ல பயன்களை நாம் எப்படி பெறுவது? பொதுவாக நாம் இங்கே கடவுளை பார்க்க வேண்டும் என்றால் கோயிலுக்கு போக வேண்டும். வீட்டுக்கு ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்றால் பலசரக்கு கடைக்கு போக வேண்டும். உண்மைதானே? ஒரு ஜோதிடரிடம் சென்று நாம் யோசனைகளை ஆலோசனைகளை கேட்க வேண்டும். அதே போன்று நாம் ஒரு நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த நட்சத்திரத்துக்குரிய தெய்வத்தை வணங்க வேண்டும். ஆகவே இந்த நட்சத்திரம் என்பது பச்சை நிறம் கொண்ட நட்சத்திரம். அதாவது பூ வந்து ஜாதி மல்லி பூ, விலங்கு குதிரை தலை, வடிவம் தேங்காயின் கண்கள், சிவனின் அமைப்பு, தெய்வம் சந்திர சூடேஸ்வரர். இந்த நட்சத்திரத்திற்கு மரம் கருங்காலி, உணவு தேங்காய் சாதம், சித்தர் பாம்பாட்டி சித்தர், ஜீவசமாதியானவர் சங்கரன் கோவிலில். இது போன்ற விஷயங்களில் நாம் இதை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்குமாறு வைத்துக் கொள்வது, அந்த இடங்களுக்கு சென்று வணங்குவது, கருங்காலி குச்சியை நாம் வீட்டில் பூஜரையில் ஒரு ஓரமாக வைத்து வணங்கி கொண்டு வருவது, இது போன்ற விஷயங்களில் நாம் ஈடுபடும் போது குதிரை தலை உங்கள் மொபைலில் வைத்து பார்த்துக் கொள்வது. ஏனென்றால் எப்படி நாம் ஒருவரை சந்திக்கும் போது சந்திப்பு ஏற்படுகிறது, அங்கு ஒரு நிகழ்வு ஏற்படுகிறதோ, அதே போன்று நம்முடைய உடல் பஞ்சபூதம் இயற்கையின் பிரபஞ்சத்தின் பஞ்சபூதத்தோடு தொடர்புடையது என்பதால் அங்கே இருக்கும் நட்சத்திரத்தின் ஆற்றலை அதற்குரிய விஷயங்களை நாம் கையாளும் போது அதன் ஆற்றல்கள் நமக்கு நன்றாக கிடைக்கும். அப்படி கிடைக்கப்பெறும் போது அந்த நம் ஜாதகத்தில் லக்னத்தில் இப்பொழுது நீங்கள் மேச லக்னமாக இருந்தால் இந்த மிருகசீர நட்சத்திரம் என்பது இரண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் நட்சத்திரமாக வருகிறது. அதே போன்று கன்னியா லக்னத்திற்கும் துலாம் ராசிக்கும் வருகிறது. அதே போன்று மகர வீட்டுக்கும் 11ஆம் வீடான அவிட்டம் வீடு வருகிறது. இப்பொழுது நீங்கள் அதே ரிஷபராசியாக இருந்தால், ரிஷபராசி லக்னமாக அமைந்தால், மிதுன ராசி லக்னமாக இருந்தால் இது மாற்றம் அடைந்து கொண்டே போகும். அது நீங்கள் பிறக்கும் போது எந்த நட்சத்திர புள்ளியில் பிறக்கின்றீர்களோ அதிலிருந்து அந்த செவ்வாய் என்ற இந்த மிருகசீரம், சித்திரை, அவிட்டம் என்ற 3 நட்சத்திரங்களும் உங்கள் ஆரம்ப புள்ளியிலிருந்து எந்த பாவத்திற்கு நட்சத்திரமாக வருகிறது, உபநட்சத்திரமாக வருகிறது என்பதை பார்த்து அந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு என்னவெல்லாம் தர காத்திருக்கின்றன, உங்களை எப்படியெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உங்களுக்கு வழிவகை செய்யும், உங்களுக்கு என்ன வேலை கொடுக்கிறது, உங்களுக்கு மனைவியை தருமா, குழந்தையை தருமா, உங்களுக்கு என்னென்ன தரும் என்பதை உங்கள் ஜாதகத்தில் பார்த்து அது நமக்கு செய்யும் நன்மைகள் நன்றாக இருக்குமாயின் இது போன்ற தெய்வங்களையும் வணங்கி ஒரு பச்சை நிற சட்டையை போட்டுக் கொண்டாலும் சரி, ஒரு துண்டை வைத்துக் கொண்டாலும் சரி, ஜாதி மல்லிப்பூவை நீங்கள் முருகப்பெருமானுக்கு வைத்து வணங்கினாலும் சரி, எல்லா நன்மையும் உண்டாகும் நண்பர்களே. மிருகசீர நட்சத்திரத்தின் ஒரு தனி சிறப்பு என்னவென்றால் ஏக சந்த கிராகி என்ற ஒரு அமைப்பு உள்ளது. ஏக என்றால் ஒன்று, சந்தை என்றால் நேரம், அதே போன்று கிராகி என்றால் கிரகிக்கும் ஆற்றல், அதாவது புரிந்து கொள்ளும் தன்மை, எதையும் உடனே புரிந்து கொள்ளும் ஆற்றல். ஒரு முறை ஒரு பெயரை சொன்னால் 5 வருடம் கழித்தும் அந்த பெயரை ஞாபகம் வைத்திருக்கும் தன்மை. இதைத்தான் ஏக சந்த கிராகி என்ற ஒரு அமைப்பை இந்த மிருகசீரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் அமைப்பு நன்றாக இருக்கிறது. ஆதலால் இந்த மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மிகவும் புத்திசாலிகள், அறிவாளிகள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எல்லோருக்கும் நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.